உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம் என்றால், இந்த ganemulla sanjeewa கொலை வழக்கு, அதாவது நீதிமன்றத்தில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்ட ganemulla sanjeewaவினுடைய வழக்கில் வந்து இது ஒரு சில விடயங்களை வந்து பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக Arunsiththarthan எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்த விடயம், தற்போது விடுதலை புலிகள் தொடர்பான சர்ச்சையாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடியவர். இன்றைக்கும் கூட ஒரு ஊடக சந்திப்பில் நிறைய விடயங்களை கதைத்திருக்கின்றார். அவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில இந்த ganemulla sanjeewaவினுடைய கொலை வழக்குல வந்து மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக கணிக்கப்படுகின்ற இந்த கெகல் பத்ர பத்மி, அதனை அவருடைய காதலி மற்றது சமிந்தா ஆகியோர் மலேசியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. அவர் மலேசியாவில இருந்து தாய்லாந்திற்கு தப்பி செல்லக்கூடிய, அதாவது படகு மூலமாக தப்பி சென்ற போது, தப்பி செல்ல முயற்சித்த போது மலேசியாவினுடைய பாதுகாப்பு படையினர் வந்து அவர்களை மீண்டும் வந்து கைப்பற்றி இருக்கிறார். இந்த நிலையில இலங்கையினுடைய குற்றப்பிரிவினர் அவர்களை வந்து விசாரணை செய்வதற்காக மலேசியா சென்றிருந்தார்கள். தற்போது அவர்கள் நாளைய தினம் மலேசியாவில் இருந்து அந்த குற்றப்பிரிவினர் வந்து திரும்ப வருவதாக ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. பார்ப்போம் அவர்கள் என்ன விடயங்களை கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி, அந்த குற்றம் தொடர்பாக ஏதாவது விசாரணை செய்திருக்கின்றார்களா, அந்த விடயத்துல வந்து ஏதாவது ஒரு விடயம் கிடைத்திருக்கின்றதா என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி இருக்கையில ganemulla sanjeewaவினுடைய கொலை வழக்கில இந்த இசாரா செவ்வந்தி இன்றைக்கு வரைக்குமே வந்து பிடிபடாத ஒரு குற்றவாளி, ஒரு சந்தேக நபராக இருக்கின்றார். இப்படி இருக்கையில அவருடைய தாயாரையும் சகோதரரையும் வந்து கைது செய்திருந்தார்கள். என்னத்திற்காக சொல்லி சொன்னால், இசாரா செவ்வந்திக்கு வந்து இந்த குற்றத்திற்கு உதவிய காரணத்திற்காக கைது செய்திருந்தார்கள். இப்படி இருக்கையில அவருடைய தாயார் நேற்றைய தினம் மாரடைப்பினால வந்து வெலிக்கடை சிறைச்சாலையில உயிரிழந்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த விடயத்துல கூட இசாரா செவ்வந்தி வந்து வர முடியாது, அந்த சினிமாக்கள் எல்லாம் நடக்கிற மாதிரி தாய் இருந்தா வந்துட்டு போவான்ற மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து நிச்சயமாக இருக்காது. ஆனால் என்ன ஒரு, அதாவது வந்து ஒரு கொலை செய்து விட்டு தாயினுடைய அவர்களால தாய் சகோதரர்கள் கூட போய் வந்து சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவர்களும் ஏதோ ஒரு வகையில உதவி இருக்கின்றார்கள். தாயார் மாரடைப்பால வந்து சிறைச்சாலையிலேயே உயிரிழந்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு வரைக்குமே இந்த இசாரா செவ்வந்தி வந்து இந்த இலங்கை அரசுக்கும் அதே நேரம் போலீசாருக்குமே வந்து ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். அந்த விடுதலை புலிகளை பிடித்தோம் அழித்தோம் என்று இந்த மார்த்தட்டி கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு இசாரா செவ்வந்தியை வந்து இன்றைக்கு வரைக்குமே இலங்கைக்குள்ளாம் இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க, வெளியில போகலன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் நம்மளுடைய இலங்கை அரசினுடைய போலீஸாக இருக்கட்டும் பாதுகாப்பு படையினர் வந்து இருக்கிறீனம் என்று சொல்லி சொன்னால் வேற வேற என்ன சொல்றதுன்னு சொல்லி தெரியல. அந்த அளவு தூரத்துக்கு தான் எங்களுடைய அந்த பாதுகாப்பு படையினர் போலீசாருமே வந்து இருக்கிறோம். ஆனால் தாங்கள் மார்த்தட்டி கொள்ளுவினும் அது வேற விஷயம். சரி இருக்கட்டும். நாங்கள் இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம் என்றால், Arunsiththarthan எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். தற்போது அண்மை காலங்களாகவே நிறைய சர்ச்சையான விடயங்களை விடுதலை புலிகளுக்கு எதிராக வைத்துக் கொண்டு வரார். கடந்த ஒரு ஊடக சந்திப்பில கூட விடுதலை புலிகள் காட்டி கொடுத்தார். தலைவர் வந்து பயங்கரவாத அமைப்பு, இவர் வந்து ஹிட்லரை வச்சுதான் வந்தது, இவங்கெல்லாம் சாக்கொல்லினது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கதைச்சிருந்தவர். தற்போதும் ஒரு விடயம் ஒன்றை படித்துக் கொண்டு வந்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு முன்தினம் பாராளுமன்ற அமர்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருப்பார். அதாவது இந்த மட்டக்களப்பு குருக்கள் மடத்திலையுமே வந்து ஒரு படுகொலை சம்பவம், மனித புதைகுழி இருக்கின்றது, அதையுமே தோண்டுங்கள், அங்கே வந்து விடுதலை புலிகளால் முஸ்லிம் மக்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அந்த விடயத்திற்குமான நீதி எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவர் கதைத்திருந்தார். அந்த விடயத்திற்கான தகவல்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்துவிட்டார் அருண் சித்தார்த்தன் அவர்கள். அருண் சித்தார்த்தன் அவர்கள் வந்து அருண் சித்தார்த்தன் அதாவது ஹக்கீம் அவர்கள் இப்படி கதை கேட்கல, தமிழ் தேசிய அதாவது நாடாளுமன்ற தமிழ் உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள், ஹக்கீம் அவர்கள் எதற்காக இப்ப கேட்கிறீங்கள் என்று சொல்லி கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் இப்ப கேட்கிறீங்கன்னு சொல்லி கேட்கல. அதுக்கு அருண் சித்தார்த்தன் தான் அந்த நிறைய பதில் சொல்லி ஏனென்றால், நீங்கள் இப்ப வந்து கேட்க இல்லையா, நீங்கள் வந்து ரணில்ட மடியில், அதாவது இப்ப தமிழ் தேசியவாதிகளாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே வந்து ரணில்ட ஆட்சியில வந்து நல்லாட்சியில ரணில்ட மடியில தானே கிடந்த நீங்கள், அப்பைகளே ஏன் தோன்றல, இப்ப ஏன் தோன்றுறீங்க 2025 வந்துன்னு சொல்லி, அது மாதிரி தான் இதுவும் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது வலைத்தளங்கள்ல தேடி பார்க்கக்குள்ள. அதுல 90ஆம் ஆண்டுகள்ல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைத்திருக்கப்பட்டிருக்கின்றது. அதுலயுமே வந்து 2014ஆம் ஆண்டு இதை வந்து அகழ்வு பணிகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது அதாவது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய உறவுகளை வந்து இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்வதற்காக அகழ்ந்தெடுப்பதற்காக முயற்சித்த போதுமே வந்து அங்க பிறகு வேறு வேறான சர்ச்சைகள் ஏற்பட்டு வந்து அதை தடைப்பட்டிருக்கின்ற மாதிரியான சில செய்திகளை படித்திருந்தேன். இப்படியான விடயங்கள் நடந்திருக்கின்றன. உண்மையாக அதனுடைய வரலாறுகள் எனக்கு தெரியவில்லை. அதனுடைய வரலாறுகள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதனை பதிவிடுங்கள். ஆனால் அவர் சொன்ன விடயங்கள்ல ஏற்றுக்கொள்ள முடியாதது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், விடுதலை புலிகள் வந்து அந்த கடத்தி கொல்லப்பட்ட 170க்கு மேற்பட்டார்கள்ல கர்ப்பிணி பெண்கள் இருந்தார்களாம், குழந்தைகள் இருந்தார்களாம். கர்ப்பிணி பெண்களுடைய வயிற்றை கிழித்தெல்லாமே வந்து கொலை செய்தார்கள் என்று சொல்லி அருண் சித்தார்த்தன் சொல்லி இருக்கின்றார். நிச்சயமாக இவைகள்லாம் அவையெல்லாம் உண்மையான விடயங்களா என்று சொல்லி யோசிக்க வைக்கின்றன. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், விடுதலை புலிகளுடைய தலைவர் அவர்கள் சொல்லுகின்ற விடயம், எங்களுடைய போராட்டம் எங்களுடைய யுத்தம் சிங்கள மக்களுக்கு எதிரானது அல்ல, அவர்கள் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது என்ற மாதிரி தான் வந்து அவர்களுடைய அதாவது விடுதலை புலிகளுடைய கொள்கைகள் இருந்தது. அப்படி இருக்கையில் அவர்கள் கர்ப்பிணி பெண்களை எல்லாமே கொன்றார்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார். அதை விட இன்னொரு விடயம் சொன்னார் என்னென்றால், அதாவது ஒரு தொழுகையில இருக்கைகளை பின்னால போய் யாருமே வந்து சுட்டுக் கொள்வார்களா, இலங்கை இராணுவத்தினர் கூட வந்து இந்த தொழுகையில இருக்கைகளை கோயிலுக்குள்ள போயிட்டு வந்து அப்படி செய்ய மாட்டோம்னு சொல்லி இலங்கை இராணுவத்தினர் வந்து சொல்லிக்கலதான் அந்த இவையெல்லாம் பொய்யாக இருக்குமோன்ற மாதிரி இருக்கிறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இலங்கை இராணுவத்தினுடைய கோர முகம் தமிழ் மக்களுக்கு வந்து நிச்சயமாக தெரிந்திருக்கும். அப்படி இருக்கையில இவர் சொல்லக்கூடிய விடயங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இல்லை. ஆனால் இப்படியான விடயங்கள் வந்து பதிவாகி இருக்கின்றன. நான் வேணுமென்றால் அதனுடைய சில அதாவது வந்து ஸ்கிரீன்ஷாட்களை வந்து நான் உங்களுக்கு போடுறேன் காணொலியில. அப்படியான விடயங்கள் நடந்திருக்கின்றன. இதனுடைய வரலாறுகள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருந்தால் தயவு செய்து இந்த காணொலியில வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது வந்து 1990ஆம் ஆண்டுகள்ல வந்து நடந்த விடயமாக சொல்லப்படுகின்றது. அதாவது வந்து அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான அந்த சமாதானம் வந்து முறிவடைந்து போகின்ற இந்த நிலையில இஸ்லாமியர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில வந்து ஏற்பட்ட பிரச்சனையால தான் இந்த கடத்தி கொல்லப்பட்டார்கள் சொல்லி ஒரு முறைப்பாடு இருக்கின்றது. தன்னுடைய வரலாறுகள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் காணொலியில வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.